Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சதும் இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம எடுத்து வச்ச மாவுலேருந்து 3 பகுதியாக பிரித்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்பு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் இப்போ ஒரு பாக்ஸோடைய மூடி எடுத்து ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இப்போ மேலே இருக்க மாவு ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். இப்போ ஒரு சைடாக ஃபோல்ட் பண்ணி சென்டர் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் நம்ம பாஸ்தா டைப்பில் வந்துருங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீஸும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் பாதி அளவு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெயை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம ரெடி பண்ண பாஸ்தா எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். எல்லா பாஸ்தாவும் சேர்த்ததும் 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க.
இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம பாஸ்தா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து அதே பேனில் சுத்தம் செஞ்சுட்டு 3 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாவும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து 1 டீஸ்பூன் மேகி மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மசாலாவை சேர்த்து வதக்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு வதக்குங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச பாஸ்தாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பாஸ்தா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே குக் ஆகட்டுங்க. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க. வீட்டு இட்லி தோசை இல்லாத நேரத்தில் ஒரு கப் கோதுமை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.